ஹாய்ங்க, பார்க்குறதுக்கு ஜெல்லி மாதிரி இருக்குது, இது என்ன ஜெல்லியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, இது வந்து சோப்பு. ஸோ இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் வந்து ஹோம்மேடாக சோப்பெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. ஸோ நம்மளுமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பண்ணது ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் வந்து சோப் பேஸ் எடுத்திருக்கேன். இது எல்லாம் சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும், இல்லைன்னா ஆன்லைனில் கூட ஆர்டர் போட்டுக்கோங்க. நான் என்ன சோப்பு செய்கிறேன்னா பீட்ரூட் சோப்பு. ஸோ அதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதில் நம்ம வந்து பாதி சோப்பு தான் செய்ய போகிறோம். ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக போடணும்னா ஒரு பீட்ரூட் போட்டுருங்க. நான் வந்து அந்த பீட்ரூட்லேயும் பாதி தான் சேர்க்க போகிறேன். இப்போது இந்த சோப்பை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. சும்மா ரஃபாகவே கட் பண்ணிக்கோங்க. அது ஒரு கையில் ஃபோன் இருக்கனால கட் பண்ண கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் சும்மா ரஃபாகவே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம டபுள் பாயிலிங்கில் தான் மெல்ட் பண்ண போகிறோம். அதனால எப்படி போட்டாலும் சீக்கிரமே மெல்ட் ஆகிடும். இப்போது நம்ம பீட்ரூட்டையும் சும்மா ரஃபாக கட் பண்ணி ஒரு அரை பீட்ரூட் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த பீட்ரூட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் அந்தளவுக்கு விட்டுக்கோங்க. தண்ணி ஜாஸ்தி விட்டுட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சோப் பேஸ் வந்து அதிகமாக போட்டுக்கோங்க. ஸோ இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நம்ம வந்து இப்படியேவும் சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த ஜூஸை மட்டுமே சேர்த்திக்கலாம். ஃபில்ட்ரு பண்ண அந்த பீட்ரூட்டை வந்து நீங்கள் உங்களோட ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஸோ அவ்வளோதான், பீட்ரூட் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சோப்பை மெல்ட் பண்ணிடலாம். சைடில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்ருக்க ஒரு பாத்திரத்தில் இப்போது இதை வந்து ஒரு பவுலில் போட்டு நீங்கள் அப்படியே தண்ணியில் வச்சுட்டிங்க அப்படின்னா டபுள் பாயிலிங்கில் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நல்லா மெல்ட் ஆகட்டும். பாருங்கள், இப்போவே அந்த சோப்போட இது எல்லாமே கரைஞ்சி நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கல பீட்ரூட் ஜூஸ் அதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு சில பேர் வாசனைக்காக நிறையாலாம் சேர்த்துவாங்க. ரோஸ் வாட்டர், அந்த விட்டமின் இ டேப்லெட் அந்த மாதிரிலாம் சேர்ப்பாங்க. நான் வந்து பீட்ரூட் ஜூஸ் மட்டும் தான் சேர்க்குறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் இருந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ உங்கள்கிட்ட சோப் மோல்டு இருந்ததுன்னா அதுலேயும் ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட குட்டி குட்டி கிண்ணம் இல்லை கப்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதில் கோகோனட் ஆயில் லைட்டாக அப்படியே தடவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து அதில் வந்து ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாவே மோல்டாகி வந்துடும். பாருங்கள், அதோட கலருமே நல்லா சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம்.
நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். இதில் கோகோனட் ஆயிலை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கோம். இதில் நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு மூணு மணி நேரம் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். இந்த மேலே இருக்க பபுள்ஸ் எல்லாம் போகிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நான் வந்து ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். ஸோ அப்படி பண்ணாலுமே அந்த பபுள்ஸ் வந்து போகிற மாதிரி தெரில. ஸோ நீங்கள் அந்த பபுள்ஸ் எல்லாம் இல்லாமல் அதுக்கப்புறமா நீங்கள் பவுலில் வந்து ஊற்றுங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேணால், நார்மலாக வச்சாலே அது வந்து செட் ஆகிடும். பாருங்கள், நம்ம அந்த எண்ணெய் ஊற்றுனனால தான் அது வந்து அப்படியே வழுக்கிட்டு வர மாதிரி இருக்குது. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இப்படியே மீதி இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் கலராக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சோப் பேஸில் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நம்ம ஊற்றும் போது அதில் உள்ளே சேர்த்தணும். ஸோ பார்க்கும்போது நல்லா கலராக இருக்கு இல்லையா, ஜெல்லி மாதிரி. அவ்வளோதான், எல்லா சோப்புமே ரெடி பண்ணியாச்சு. Homemade beetroot soap ready. So இதை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.